வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவ திருவாய்மொழி திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடலன் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு இதமுறு விரைபுனல் என துவங்கும் விராலிமலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பாத்திரமோ முருகாச்சலம். இந்த பாடல் விராலிமலை முருகா பொதுமாதர் மயல் நீங்க அடியேனுக்கு பக்தி நெறியை அறிவித்து முக்தியை தந்து அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். முக்தி நெறி தெரிய பாடப்பெற்ற பாடல். மிக நீண்ட பாடல். பாடலுக்கான சந்த குறிப்பு தனதன தனதன தனன தனதன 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 தனன தனதன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தனதன தனதன தனன தனதன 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 தனன தனதன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தனதன தனதன தனன தனதன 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 தனன தனதன தத்ததன தந்ததன தத்ததன தந்ததன தனதான. முதல்ல பாடலை ஒரு முறை படிச்சிடலாம். நீண்ட பாடல்னால ஒவ்வொரு ஒவ்வொரு அடியாக நம்ம பொருளகம் பார்த்துட்டு போகிறது தான் எளிமையாக இருக்கும். இதமுறு விரைபுணல் மூழ்கிய அகில் மனம் உதவிய புகையினில் அளவி வகை வகை கொத்து அலர்களின் தொடைகள் வைத்து வளர் கொண்டல் என அரலென இசை அழியென நள் இருளென நிறமது கருகி நெடுகி நெறிவுபட நெய்த்து முசுவின் திரிகை ஒத்த சுழல் குந்தளமும் இலகிய பிறையென எயினர் சிலையென விலகிய திலத நுதலும் மதிமுகமும் உர்பலமும் வண்டு வடு வில் கணை யமன் படரும் முனைவாளும் இடர் படுகவும் நடுவனும் வல் அடர் பொறு கடுவதும் என நெடிது அடுவ கொடியென இக்கு சிலை கொண்ட மதன் மெய்த்தவ நிறைந்த விழி தளவென தளவு அண முறுவலும் அமுத குமுதமும் விளைவு நரவு விளை நரவு இனிய மொழியும் இணையது என ஒப்பு அற நகங்கள் விரல் துப்பு என உறைந்து கமுகு இடி ஒடி படவினை செய்யும் வில் மத கலை நெடிய கவுடி இசை முரலும் சுரிமுக நத்து அணைய கண்டமும் வெண்முத்து விளை விண்டு அணைய எழில் தோளும் விதரணம் மனவிதனம் அதை அருள்வன சததள மறை முகிழ் அதனை நிகர்வன புத்த அமிர்து கந்த குடம் வெற்பு என நிரம்புவன இமம் சலம் மிருகமத களப பரிமள தமனிய பிரபைமிகு தருண புலகித சித்திர வர மங்கள விசித்திர இரு துங்க கண விகலித மிருது மிருதுள மிருதுள நவமணி முகப்பட விகடின தனமும் உயர்வட பத்திரம் இருந்த அகடில் ஒத்த சுழி உந்தி உளமதியாத விபரிதம் உடை இடை இளைஞர் களைபட அபகடம் அதுபுரி அரவ சுடிகைய ரத்ன பணம் என்ப அழகுற்று அழகுற்ற அறையும் புதிய நுண்ணிய தளிரென உலவிய பரிபுரம் அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொன் கலவி இன்பம் அதி துக்கம் எனல் அன்றி அவர் விறகினில் எனது உரு மனம் அது உருகிய பிரமையும் அற உனது அருள் கைவர உயர் பக்தி வழியும் பரம முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே.
தததத தததத ததத தததத திதி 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 திதிதி திதி திதி தத்ததத தந்ததத தித்தி திதி திந்தி திதி டகு டகு டிகு டிகு டகு டிகு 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 டகு டகு டிகுகு டகு டகு தத்ததிமி டங்குகு தித்தி திதி டிங்குகு தமி தமி தமிதக தமித திமிதக திமிதிமி ஜெககண திமித திக திக தத்திமித தந்திமித தித்திமிதி திந்திமிதி எனவேதான். தபலை குடமுழவு திமிலை படகம் அது அபுத சல்லிகை தவில் முரசு கரடிகை மத்தளி தவண்டை அறவை தகுனி துந்துமிகள் மொகு மொகு மொகென அலற விருதுகள் திகு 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 என அலகை குரடிகள் விக்கிட நினம் பருக உக்கி உவனம் கழுகு சதிர்பெற அதிர்தர உததி சுவரிட எதிர்பொரு நிருதர்கள் குருதி பெருகிட அப்புவின் மிதந்து எழுபது அற்புத கவந்தமெழ வெகுகோடி மத கஜ துரக ரதமும் உடைய புவி அதல முதல் முடிய இடிய நெடியது ஓர் மிக்க ஒலி முழங்க இருள் அக்கணம் விடிந்துவிட இரவியும் மதியமும் நிலைமை பெற அடி பரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரள் அணங்கு ஜெய சக்தி விடு கந்த திருவயலியில் அடிமைய குணம் அடிமைய குடிமை இன்னல் அற மயலோடு மலமற அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள் குக விராலி மலை உரை குரவ நல் இறைவ வருகலை பல தெரி விதரண முருக சரவண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுகஸ்வரூப பரசிவ குருபர வெளிமுகடு உருவ உயர் தரு சக்கரகிரியும் குலைய விக்ரம நடம்புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில்மிசை மருவிய அருமைய இளமை உருவடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்க வரு பெருமாளே. இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு பத்தியா நம்ம பகுதி பார்ப்போம், இந்த பொருளக்கம் பார்ப்போம். இதம் உரு விரை புனல் முழுகிய அகில் மனம் உதவிய புகையினில் அளவி வகை வகை கொத்து அலர்களின் தொடையல் வைத்து வளர்கொண்டல் என. அதாவது இந்த செய்யுள வந்து கேசாதி பாத வர்ணனை சிறப்பு மிக அற்புதமா சொல்லியிருக்காரு, அது கவனிக்கப்பாலது. அகில் மனம்னா அகில்னா கூந்தல், கூந்தலுக்கு அகில் புகை ஊற்றுறது. கால் அகில் கொழும் புகை கொடி நெறித்து நெறிப்பட வாருணர் முடித்துங்கிறார் பெருங்கதையில. அறல் என இசை அழியென நள் இருளென நிறமது கருகி நெடுகி முறி நெறிவுபட நெய்த்து முசுவின் திரிகை ஒத்த சுழல் குந்தளமும் இளகிய பிறையென எயினர் சிலையென விலகிய திலத நுதலும் மதிமுகமும் உர்பலமும் வண்டு வடு வில்கனை யமன் படரும் முனைவாளும்.
அதாவது கூந்தலுக்கு ஓமை, சூழ் மேகம் கருமை அடர் கங்குல் சிறை வண்டினம் அறல் தேன் துடிப்ப துடிப்ப வழிந்தொழுகும் தகர குழலுக்கிணையாமே அப்படின்னு உச்சித சூடாமணியில நிகண்டுல இருக்கு. விலகியன விசாலமான கண்ணுக்கு ஓமை வேல்வாள் கருங்குவளை மாவின் வடு கோல் கூற்று விடம் வண்டு விழி கொப்பு இவையாமேன்னு உச்சித சூடாமணில மீண்டும் ஒரு மேற்கோள். இப்ப இதெல்லாம் விழிக்கு சொல்றார். எப்படி இன்பத்தை தருகின்ற வாசனை கலந்த நீர்ல முழுகி அகிலின் நறுமணம் வீசும் புகையை ஊட்டி விதம் விதமான கொத்து மலர்களால் ஆய மாலைகளை ஒழுங்கு பெற வைத்து நிறைந்து பெருகும் மேகம் போன்றதும் கருமணல் போன்றும் நிறைந்து பெருகும் மேகம் போன்றும் கருமணல் போன்றும் இசைபாடும் வண்டின் கூட்டம் போலவும் நடு இருள் போலவும் நிறமானது கருத்து நீளமுள்ளதாய் சுருளுள்ளதாய் நெய்ப்பு வாசனை தைலம் தடவியதால் பளபளப்புள்ளதாய் கரும் குரங்கின் சுருளுற்ற வளைவுள்ள கரிய கைபோன்று நின் சுருண்டுள்ள கூந்தலும் அல்லது முசுமுசுக்கையின் சுருண்ட கொடி போன்ற கூந்தலும் விளங்கும் பிறை போன்றும் வேடர்களின் வில்லை போன்றும் விலகிய அல்லது இலகிய விளக்கம் உள்ள பொட்டணிந்த நெற்றியும் திங்கள் போன்ற முகமும் நீலோர் பலமும் வண்டும் மாவடுவும் வில்லம்பும் யமனும் பாய்ந்து வரும் கூரிய வாளும் என நின்று இடர் படுகவும் நடுவனும் வல் அடல் பொறு கடுவதும் என நெடிது அடுவ கொடியன இக்கு சிலை கொண்ட மதன் மெய்த்த தவ நிறைந்த விழி. இடர் படுக்கவும் இடரை உண்டாக்கவும் யமனும் மிக்க வலிமை பொருந்திய கடு விஷமும் போன்று நீண்ட நேரம் பொறு வருத்துவனவாய் பொல்லாதவனவாய் கரும்பை வில்லாக கொண்ட மன்மதனுடைய உண்மை தவம் நிறைந்துள்ளனவாய் விளங்குகின்ற கண்களும். இதான் கண்ணுக்கு ஊமை வேல் வாழ் கருங்குவளை மாவின் வடு கோல் கூற்று விடம் வண்டு விழி விழி விழிக்கு ஒப்பு இவையாமேன்னு முன்னாடி சொன்ன உச்சித சூடாமணி இருக்க குறிப்பு. அடுத்தது ரெண்டாவது அடி. மெய் தவ நிறைந்த விழி தளவு அன முறுவலும் அமுத குமுதமும் விளைவு நரவு இனிய மொழியும் இணையது என ஒப்பு அற நகங்கள் விரல் துப்பு என உறைந்து கமுகு இடி ஒடி பட வினை செய்யும் வில் மத கலை நெடிய கவுடி இசை முரலும் சுரிமுக நத்தனைய கண்டமும் வெண்முத்து விளை விண்டனைய எழில் தோளும். கண்களும் முல்லை அரும்புக்கு ஒத்த பற்களும் அமுதம் போன்றதாய் குமுதமலர் ஒத்த வாய் நின்றும். அடுத்தது கேசாதிபாத்துல அடுத்தது வர்றார். இதுல விரல் துப்பு அப்படின்னா செய்ய பவளத்தின் விரல்கள் ஐயன்னு கம்பராமாயணத்துல இருக்கு, மாரிசன் அதே படத்துல. கவுடிங்கிறது கவுடி இசை, கவுடிஸ்னா ஒரு வித பண், கவுடி என்பது ஒரு வித பண். விண்டுனா விண்டனை எழுத்தோங்கி, விண்டுனா மூங்கில், மூங்கில் சொல்றார். இப்ப இந்த ரெண்டாவது அடிக்கு மீதி உள்ள பகுதிகளுக்கு எப்படி பொருளகம் சொல்லணும்னா, அதாவது வருகின்ற தேன் போல இனிக்கும் சொற்களும். என்ன வருகின்ற முன்னாடியே பார்த்தோம். அதாவது முல்லை அரும்புக்கு ஒத்த பற்களும் அமுதம் போன்றதாய் குமுதமலர் ஒத்த வாயினின்றும் வருகின்ற தேன் போல இனிக்கும் சொற்களும் இன்னதுக்குத்தான் நிகராகும் என்று சொல்லுதற்கே இல்லாததான நகங்களோடு கூடிய விரல் பவளம் போல விளங்கவும் கமுகு இதற்கு நிகராகாது. கமுகுனா பாக்கு மரம் இடிபட்டு ஓடிய தொழில் புரியும் வில் ஏந்திய கரமானது சாத்திரத்துக்கு பொருந்த அமைந்த பெரிய கவடி கவுடி அதாவது கவுடி என்னும் பன்வகையை ராகத்தின் இசையை ஒலிக்கின்ற சுரிமுக நத்து சங்குக்கு ஒப்பான கழுத்தும் வெண்மை நிற முத்துக்கள் விளங்கி விளைகின்ற மூங்கில் போன்ற அழகிய தோளும். அடுத்து வர விதரணம் மத மன விதனம் அதை அருள்வன சததள மறை முகிழ் அதனை நிகர்வ நிகர்வன புத்த அமிர்து கந்தகுடம் வெற்பு என நிரம்புவன இமம் சலம் மிருகமத களப பரிமள தமனிய பிரபைமிகு தருண புலகித சித்திரவர மங்கள விசித்திர இரு துங்க கண விகலித மிரு மிருதுள மிருதுள நவமணி முகபட விகடின தனமும் உயர்வட பத்திரம் இருந்த அகடில் ஒத்த சுடி உந்தி உளமதியாத விவேகம் உள்ள மனத்தில் வேதனை துயரை தருவனவாய் நூற்று இதழ் தாமரை மொட்டை ஒப்பனவாய் புதிய அமிர்த வாசனை குடம் அதாவது புதிய அமிர்து கொண்டதாய் மகிழத்தக்கதான குடம் மலை இவை போன்று நிரம்பி பூரித்திருப்பனவாய் பனிநீர் பன்னீர் கத்தூரி கலவை சாந்து இவை தமை கொண்டனவாய் நறுமணம் உள்ளனவாய் பொன்னொழி மிகுந்தனவாய் இளமை கொண்டனவாய் புலகிதம் பூண்டனவாய் அழகு சிரேஷ்டம் மங்களம் அதிசயம் கொண்டனவாய் இரண்டும் என்னும் எண்ணிக்கை உடையனவாய் உயர்ந்த பெருமை வாய்ந்த சரிவு சாய்வில்லாத மிக்க மென்மையை பூண்டனவாய் நவரத்ன மாலையும் மூடும் அலங்கார துணியையும் கொண்டனவாய் பரப்பு வாய்ந்தனவாய் உள்ள கொங்கைகளும் உயர்ந்த ஆளிலை போன்ற அகடு அதாவது வயிற்றில் பொருந்திய சுழிவுற்ற கொப்பூழும் உள்ளத்தில் ஆராயாத விபரீதம் உடை இடை இளைஞர் களைபட அபகடம் அதுபுரி அரவ சுடிகைய ரத்ன பணம் என்ப அழகுற்ற அறையும் புதிய நுண்ணிய தளிரென உலவிய பரிபுரம் அணி நடன பதமும் உடைய வடிவினர் பொன்கலவி இன்பம் அதிதுக்கம் எனல் அன்றி அவர் விறகினில் எனது உரு மனம் அது உருகிய பிரமையும் அற உனது அருள் கைவர உயர் பக்தி வழியும் பரமமுக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே. உள்ளத்தில் ஆராயாத மாறுபாடான எண்ணத்தை உடையராய் அத்தகைய எண்ணத்தினிடையே அகப்பட்டவரான இளைஞர்கள் சோர்வடைய பொல்லாங்கு செய்கின்ற பாம்பின் தலை உச்சியில் உள்ள ரத்னபடம் என்று சொல்லத்தக்க அழகு வாய்ந்த அல்குலும் புதிய நுண்ணிய தளிர் போன்றதாய் உலவுகின்ற சிலம்பணிந்த அழகிய நடனத்துக்குற்ற பாதங்களும் உடைய உருவத்தினராம் பொதுமகளுடைய அழகிய கலவி அதாவது சேர்க்கை இன்பமானது உண்மையிலே அதிக துக்கம் தருவது என்று உணர்தலோடு கூட அந்த பொதுமகளிரின் மந்திர செயல்களில் எனக்குள்ள மனமானது உருகிடும் மயக்கமானது ஒழிய உனது திருவருள் கைகூட உயர்ந்த பக்தி வழியும் மேலான முக்தி நெறியும் எனக்கு புலப்படும்படியான பாக்கிய நாள் ஒன்று உண்டா, எனக்கு கிடைக்குமா பெருமாளே அப்படின்னு வேண்டுகிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேசாதி பார்த்தா அப்படி ஒரு முதல் பகுதியில் அத்தனையும் கொட்டிட்டார். இந்த கலவில மூழ்கி இருக்க எனக்கு இது துக்கம் என்று உணர்த்ததோடு உணர்றது ஒன்று, உணர்த்ததோடு இல்லாம அடுத்த நிலைக்கு போறார். அவர் விறகினில் எனது உரு மனம் அது உருகிய பிரம்மையும் அற, அது ரெண்டாவது. அதுக்கு அடுத்து உனது அருள் கைவர உயர் பக்தி வழியும் பரமமுக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே. ஒட்டு மொத்தத்தையும் கேட்டுட்டார் முதல் பகுதியில். இப்படி அற்புதமான முதல் பகுதியை குருநாதன் அமைச்சிட்டு ரெண்டாவது பகுதியில் முதல் அடி பூரா அத்தனையும் தாள குறிப்புகள். முன்னாடி சொல்லிட்டோம், அருணகிரி பெருமானுக்கு இணையான ஒரு புலவரே கிடையாது. தாள குறிப்பை வைத்து சந்தக்கவிகளை பாடியவர். தத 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 திதி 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 தத் தத் தந்த தத தித்தி திதி தி தித்தி திதி திந்தி திதி டகு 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 டிகு டிகு டகுகு டிகு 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 டகு டகு டிகுகு டகு டகு தத்ததிமி டங்கு குகு தித்தி திதி டிங்கு குகு தமி தமி தமிதக தமித திமிதக திமி திமி ஜககண திமித திக திக தத்திமித தந்திமித தித்திமிதி திந்திமிதி எனவேதான் தபலை குடமுழவு தபலை குட முழுவு திமிலை படகம் அது அபுத சல்லிகை தவில் முரசு கரடிகை மத்தளி தவண்டை அறவை தகுனி துந்துமிகள் மொகு மொகு மொகென அலற விருதுகள் திகு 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 என அலகி குரடிகள் விக்கிட நினம் பருக பக்கி உவனம் கழுகு சதிர் பெற அதிர் தர உததி சுவரிட எதிர் போரு நிருதர்கள் குருதி பெருகிட அப்புவின் மிதந்து எழுபது அற்புத கவந்தமெழ வெகுகோடி. இப்ப முதல்ல தாளத்தெல்லாம் சொல்லிட்டு என்னும் மொழிகளோடு தபலை, தபலைன்னா ஒரு மத்தள வகை, அதாவது உத்தள உத்தமமான மத்தளம், சல்லிகை, இடக்கை, கரடிகை, பேரிகை, படகம், குடமுழா இவை அகமுழவு, மத்தியமமான தன்னுகை தன்னுமை தக்கை தகுனிச்சம் அகப்புற முழவு இப்படின்னு சிலப்பதிகாரத்துல இருக்கு. மூன்றாவது பகுதியில் சிலப்பதிகாரத்துல மூணாவது பாடல இந்த இந்த அதனுடைய உரையில குறிக்கப்படுகிறது. தகுனினா தகுனிச்சம் கடைக்குறை, பக்கி அப்படின்னா பட்சி, குருதி பெருகிடு அவ் அப்புவில் மிதந்து எழுபது அற்புத கவந்தம் எழன்னு பிரிக்கணும். கவந்தம்னா சிறிது தொழிலோடு கூடிய தலையற்ற உடல். அநேகம் ஆயிரம் பேர் பட கவந்தம் ஒன்று ஆடும் அப்படிங்கிறது மரபு. இப்ப தபலை மத்தள வகை, குடமுழவு முழவு வாத்திய வகை, திமிலை ஒரு வகை பறை, படகம் சிறு பறை வகை, அபூத முன் இல்லாதான புது வகைதான சல்லிகை சல்லென்ற ஓசையுடைய பெரும் பறை வகை, தவில் மேள வகை, முரசு பறைப்பொது, கரடிகை கரடி கத்தினால் போலும் ஓசையுடைய பறை வகை, மத்தளி வாத்திய வகை, தவண்டை பேருடுக்கை, அறவை தகுனி அற வைத்த தகுனி நிரம்ப இருந்த தகுனிச்சம் பறைப்பொது, துந்துமிகள் பேரிகள் ஆகிய இந்த வாத்தியங்கள் எல்லாம் மொகு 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 என்று பேரொளி முழு எழுப்ப வெற்றி சின்னங்கள் திகு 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 என்று விளங்க பேய்களும் மாய வித்தை குரளி பிசாசுகளும் விக்கல் வரும் அளவு மாமிச கொழுப்பை உண்ண பறவைகளான கருடனும் கழுகும் பேறு பெற்றோம் என்று ஆரவாரிக்க கடல் வற்றி போக எதிர்த்து போர் புரிந்த அசுரர்களின் ரத்தம் பெருகி வரும் அந்த செந்நீரில் மிதந்து எழுபது கணக்கான அற்புதமான கவந்தங்கள் எல்லாம் எழ பல கோடிக்கணக்கான வெகு கோடி மத கஜ துரக ரதமும் உடைய புவி அத முதல் முடிய இடிய நெடியது ஓர் மிக்க ஒலி முழங்க அருள் இருள் அக்கணம் விடிந்துவிட இரவியும் மதியமும் நிலைமை பெற அடிபரவிய அமரர்கள் தலைமை பெற இயல் அத்திரல் அணங்கு ஜெய சக்தி விடு கந்த திருவயலில் அடிமை குடிமை இன்னலற மயலொடு மலமர அரிய பெரிய திருப்புகழ் விளம்பு என் முன் அற்புதம் எழுந்தருள் குக. விராலி பல கோடிக்கணக்கான மத யானைகளையும் குதிரைகளையும் தேர்களையும் உடைய பூமியும் அதலம் முதலான கீழ் ஏழு உலகம் முழுமையும் அதிர்ச்சி உற்று கலங்க நீண்ட பெருத்த ஒலி முழங்கி எழ இருள் உலகின் துயர் அந்த கணத்திலேயே விலகி ஒழிய சூரியனும் சந்திரனும் நிலை பெற்று விளங்க திருவடியை போற்றிய தேவர்கள் தலைமை அதாவது மேன்மை தானத்தை பெற பொருந்தி அந்த வீரலட்சுமி விளங்கும் வெற்றி வேலை செலுத்திய கந்தனே, திருவயலூரில் அடிமையின் அதாவது அடியேனுடைய குடிப்பிறப்பின் இன்னல் துன்பங்கள் நீங்க மயக்கமும் ஆணவம் கண்மம் மாயை என்னும் மும்மலங்களும் நீங்க அருமையான பெரிய திருப்புகழை சொன்ன என் கண்முன்னே நீ அற்புத காட்சியோடு எழுந்தருளியவனே குகனே விராலி. இப்ப இந்த அடியில அருணகிரி பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பு இருக்கு. அரிய பெரிய திருப்புகழ் விகட பரிமள அப்படிங்கிற அந்த வயலூர் ஒரு பாடல் இருக்கு. வயலூர்ல அருணகிரி பெருமான் விகட பரிமள என துவக்கும் அரிய பெரிய திருப்புகழை பாட இறைவன் உவந்து அவர் முன் அற்புத கோலத்தோடு எழுந்தருளி அவர் அவருடைய இன்னலை எல்லாம் ஒழித்து ஞான உபதேசம் செய்து விராலிமலைக்கு வாழ அழைத்தார். இது நம்ம வயலூர் திருப்புகழை படிச்சிருப்போம், அல்லது படிக்க போனோம் வயலூர் வரும்போது படிப்போம். விராலிமலையில் நிற்பம் நீ கருதி உற்று வா என அழைத்து என் மனதாசை மாசினை அறுத்து ஞானமும் ஞான அமுது அழித்த வாரம் இனி நித்தம் மறவேனே அப்படின்னு இந்த திருப்புகழ் சொல்வார். இதுதான் இந்த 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 குறிப்பு. அடுத்தது ஈற்றடி. விராலி மலை உரை குரவ நல் இறைவ வருகலை பல தெறி விதரண முருக சரவண உற்பவ கிரௌஞ்சகிரி நிகிரக அகண்டமய நிருப விமல சுகஸ்வரூப பரசிவ குருபர வெளி முகடு உருவ உயர் தரு சக்கரகிரியும் குலைய விக்ரம நடம்புரியும் மரகத கலபம் எரிவிடு மயில்மிசை மருவிய அருமைய இளமை உருவோடு சொர்க்கதலமும் புலவர் வர்க்கமும் விளங்க வரு பெருமாளே.
மலையில் விட்டு விராலிமலையில் வீற்றிருந்தருளும் குருமூர்த்தியை பெரியோனை பெருமை பொருந்திய இறைவனே, உள்ள கலைகள் பலவும் தெரிந்த கருணை வாய்ந்த முருகனே, சரவணமடுவில் தோன்றியவனே, கிரௌஞ்சமலை அழித்தவனே, எங்கும் பூரணமாய் நிறைந்த அரசே, மாசற்ற பரிசுத்தமான சுகஸ்வரூபரான பரசிவ குருபரனே, பரசிவனுக்கு குருமூர்த்தியே, அண்டத்தின் புற எல்லையும் தாண்டி உயர்ந்து செல்லும் சக்கரவாளகிரியும் நடுக்கமுற பராகிரமம் பொருந்திய நடனத்தை செய்த பச்சை நிறமான தோகைகள் ஒளி வீசும் மயில்மேல் பொருந்திய அருமை வாய்ந்த இளமை உருவத்தோடு விண் உலகமும் தேவர் கூட்டமும் விளங்க எழுந்தருளும் பரம் பெருமாளே, பக்தி வழியும் முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே. இப்ப இதுல விக்ரம நடம் புரியுங்கிறார். இந்த இது வந்து இந்த நடனம் வந்து முருகப்பெருமானுடைய ஆடல், குடைக்கூத்து துடிக்கூத்த சொல்லுது. அறுமுகத்தோன் ஆடல் குடை, துடியாடல் வேல்முருகன் ஆடல்னு சிலப்பதிகாரத்துல இருக்கு. மாக்கடல் நடுவன் நீர்த்திரை அரங்கத்து நிகர்த்து முன் நின்ற சூர்த்திரம் கடந்தோன் ஆடிய துடியும் படைவீழ்த்த அவுணர் பையுள் எய்த குடைவீழ்த்தவர் முன் ஆடிய குடையும். சிலப்பதிகாரத்தில் நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி மூணாவது பாடல்கள்ல பாடல்கள்ல எம்பெருமான் ஆடிய துடைக்கூத்தும் குடிக்கூத்தும் குறிக்கப்படுகிறது. அதையே குருநாதர் இங்க கொண்டு வந்திருக்காரு. பக்தி வழியும் பக்தி வழியும் முக்தி நெறியும் தெரிவது ஒரு நாளே முருகா. ஏற்கனவே ரொம்ப நீண்ட பாடலாக இருக்கிறதுனால நம்மளுடைய பொருளுக்கும் நீண்ட ரொம்ப நீண்டு ஏற்கனவே இருபது நிமிடங்கள் வந்ததுனால சின்ன சின்ன குறிப்பு குறிப்புகளோடு இந்த பாடல் நிறைவு செய்வோம். முதல்ல இந்த திருப்புகழ் உடைய முதல் பகுதி பார்த்தீங்கன்னா முதல் நான்கு அடி பெண்களுடைய கேசாதி பாத வர்ணனையாக அமைந்தது. விரிவாக விலை மகளிரின் உருவங்களை சிறப்பித்து கூறி அவற்றின் மீது மயங்காது தெளிய வேண்டும் இந்த பாடல் அருணகிரி பெருமான் உபதேசிக்கிறார். அடுத்தது பிரம்மையும் அற. பிரம்மைனா மயக்கம். துன்பத்தை இன்பமாக எண்ணி கருதி மக்கள் மயங்குகிறார்கள். அந்த மயக்கம் ஒழியணும் என்றார். அது ஒழிஞ்சாதான் பக்தி வழியும் பரம முக்தி நெறியும் தெரியும். பக்தி வழினா அன்பு நெறி, முக்தி நெறினா பந்தத்தினின்றும் விடுபடும் வழி. முக்தி நெறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்துங்கிறார் மணிவாசக பெருமான். அடுத்தது அருணகிரி பெருமானுடைய அற்புதமான வரலாற்று குறிப்பு இங்கே இருக்கு. திருவயலில் அடிமை குடிமை இனல் அற மயலோடு ப மயலோடு மலமற அரிய பெரிய திருப்புகழ் விளம்பும் என் முன் அற்புதம் எழுந்தருள்குக. இது அடிகளாருடைய வரலாற்றை அறிவிக்கிறது. சுவாமிகள் வயலூர் தங்கியிருந்த போது விகட பரிமளம்னு தொடங்கும் ஒரு அரிய பெரிய திருப்புகழை பாடினார், பாடி அருளினார். அப்ப எம்பெருமான் முருகவேள் அவர் முன் அற்புதமான திருக்கோலத்தோடு தோன்றி அவருடைய துயரையெல்லாம் ஒழித்து ஞான உபதேசம் செய்து நம் விராலிமலைக்கு வான்னு அழைத்து அருளினார். இதை தாமரை என துவங்கும் திருப்புகழ் சொல்றார். விராலி மாமலையில் நிற்ப நீ கருதி உற்று வா என அழைத்து என என் மனது ஆசை மாசினை அறுத்து ஞான முதடித்த வாரம் இனி நித்தம் மறவேனேங்கிறார். கருணையே உருவான எம்பெருமான் வயலூர் வள்ளல். வாரியார் சுவாமிகள் ஆரம்பிக்கும் பொழுது வயலூர் வள்ளல் தான் ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட வயலூர் வள்ளல் எம்பர் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருநாதருக்கு வயலூர்ல தரிசனம் கொடுத்து அவருடைய இன்னலையெல்லாம் ஒழித்து அவருக்கு அனுகிரகம் செய்து ஞான உபதேசம் செய்து விராலிமலைக்கு வான்னு கூட்டிட்டு போய் விராலிமலை அட்டமா சித்திகள் விராலிமலைக்கு வரக்கூடிய அந்த பகுதியில் இருந்த இடர்களை எல்லாம் ஒழித்து அவருக்கு வழி தெரியாமல் தவிர்த்த பொழுது வழி தெரியாமல் திக்கற்று நிற்போருக்கு முருகவேலே துணை, முருகவேல் என்னும் தெய்வமே துணை. அதனால அப்படி திக்கற்று எம்பெருமான் திக்கற்று என்ற அருணகிரி பெருமானுக்கு எம்பெருமான் முருகவேல் விராலிமலையின் திக்கை திசையை காண்பித்து அங்கு வர வைத்து அங்கு அட்டமா சித்திகளையும் பயிற்றுவித்து அவருக்கு அனுகிரகம் செய்து அவருடைய பிறப்பால் வந்த இன்னல் அத்தனையும் அற அவரை அனுகிரகம் செய்த கருணையை இந்த இடத்துல கருணை அடியரோடு சேர்த்த அனுகிரகத்தை இந்த பாடலை பதிவு செய்கிறார். இதை கண்ணீரோடு நாமும் உணர்ந்து எல்லோருக்கும் இணங்கும் ஆறுமுக வள்ளல் நமக்கும் இணங்கி நம் பக்திக்கும் வழி செய்து நம் பக்திக்கும் நம் பக்தியையும் மெச்சு மெச்சுமாறு நமக்கு அனுகிரகம் செய்து நம்முடைய குடிமை இன்னலும் அற மயலோடு மலமற அரிய திருப்புகழ் நாமும் விளம்புகிற அந்த அனுகிரகத்தை பேரருளை எம்பெருமான் நமக்கு எல்லோருக்கும் அருள வேண்டும் என்று அவன் திருப்பாதத்தில் இந்த வேண்டுதலையும் வைத்து இந்த பாடல விராலிமலை உரை விமலனே பக்தி நெறியும் முக்தி நெறியும் தந்தருளீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.